Hi guys, welcome back to my channel. Hope you all doing great. இன்றைக்கி நம்ம சேனலில் சண்டே ஸ்பெஷலாக மணக்க மணக்க மட்டன் குழம்பு பார்க்கவே ரொம்ப அப்பிடைசிங்காக இருக்குல்ல. இது எப்படி பண்ணுறதுன்னு நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மட்டன் குழம்பு நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஃப்ரெஷ்ஷாக ஒரு மசாலா ரெடி பண்ண போகிறோம். அதுக்கான இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு சைடில் நோட் பேட் மாதிரி கொடுக்குறேன், நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் இரநூறு கிராம், ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, கருவேப்பிள்ளை, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், நாலு ஸ்பூன் தனியாத்தூள், அரை மூடி தேங்காய், இது எல்லாத்தையும் நல்லா வறுத்துட்டு நெகு நெகுன்னு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டுட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அஞ்சுலேருந்து ஆறு கிராம்பு, நாலு பட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இது இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சு வரும்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ப்ராசஸ் அப்போது ஸ்டவ்வை கண்டிப்பாக சிம்மில் வச்சுடுங்க, அடி பிடிக்கிறதுக்காக நிறைய சான்ஸ் இருக்குது. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு பெரிய சைஸ் தக்காளியை கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறமே ஒரு நல்ல கலர் கிடைக்கும், பார்க்கவே ரொம்ப அப்பிடைசிங்காக இருக்கும். இந்த டைமில் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக மட்டன் கிடச்சதுன்னு அப்பா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ மட்டன் குழம்பு வைக்கலான்ட்டு பிளான் பண்ணிவிட்டு இன்றைக்கி ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஸ்டேஜில் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்க நம்மளோட மட்டனை உள்ளே போட்டுக்கலாம். மட்டன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலந்து விட்டதுக்கப்புறம் மட்டன்லேருந்து ரிலீஸ் ஆகும் தண்ணி. அந்த டைமில் மஞ்சத்தூள் அரை ஸ்பூன், நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த டைமில் ஆல்ரெடி நம்ம அரைச்சி வச்சுருக்க ஃபஸ்ட்டு பேட்ச் மசாலாவை உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதி கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணிக்கோங்க. அடுத்த பேட்ச் வந்துட்டு இது கொஞ்சம் கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நம்ம மறுபடியும் உள்ளே ஆட் பண்ணிக்கணும். இப்போ நம்ம செகண்ட் பேட்ச் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு கிரேவி மாதிரி கன்சிஸ்டன்சி வேணும்னா நீங்கள் இப்படியே விட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு தண்ணி குழம்பு வேணும்னா வாட்டர் ஊற்றிட்டு கன்சிஸ்டன்சி லெவல் பண்ணிக்கோங்க. நாங்கள் இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கும் மதியம் லஞ்சுக்குமே இந்த குழம்பு வச்சுக்க போகிறோம். ஸோ நாங்கள் தண்ணி ஊற்றிட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் உங்களுக்கு டேஸ்ட் வந்துட்டு செக் பண்ணிக்கோங்க.
உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் நம்ம குக்கரை மூடி விசிலுக்கு வச்சிடலாம். நம்ம இன்றைக்கி த்ரீலேருந்து ஃபோர் விசில்ஸ் விட போகிறோம். ஏன்னா மட்டன் வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு அம்மா சொல்லியிருந்தாங்க. விசில் வரத்துக்குள்ளேயே அம்மா side by side rasam prepare பண்ணிகிட்டு இருந்தாங்க. விசில் வந்து முடிச்சிருச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குற டைம் வந்துருச்சு. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நல்லா கொழுப்பெல்லாம் மேலே வந்துட்டு எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. மட்டன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நீங்கள் மசாலா மட்டும் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா போதும். ரொம்ப சிம்பிளான ரெசிபி தான் இது. இட்லி, தோசை, ரைஸு, பூரிக்கு கூட நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லியை மேலே தூவிட்டு கலந்துட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். ரொம்ப நல்லா வெந்து வந்திருக்கு. சாஃப்டாக இருக்குது பார்க்கவே. இந்த சண்டேவை இந்த மட்டன் குழம்போடு நாங்கள் என்ஜாய் பண்ண போகிறோம். நீங்கள் என்ன பண்ணீங்க சண்டே அப்படின்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் என்ன மாதிரி ரெசிபி ஃபாலோ பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Okay, bye.